மாண்புமிகு உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் பிறந்த நாள் தெருமுனை பிரச்சார கூட்டமா அல்லது பொதுக்கூட்டமா என்று வியக்கும் வகையில் திருமணபடியில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற கூட்டத்திற்கு வரவேற்புரையாற்றி அமைந்துள்ள எம்.ஆர். சங்கர் அவர்களே, ஒன்றிய கழகத்தினுடைய நிர்வாக பெருமக்களே, அனைத்து அணிகளின் அமைப்பாளர் துணை அமைப்பாளர்களே, அனைத்து கிளைக்கழகத்தினுடைய செயலாளர்களே, பிரதிநிதிகளே, கிளைக்கழக நிர்வாக பெருமக்களே, பெரும் திரளாக கூடியிருக்கும் தாய்மார்களே, பெரியோர்களே, பத்திரிகையாளர்களே, காவல்துறை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த முதற்கண் நன்றியான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். திராவிட முன்னேற்ற கழகம் எப்பொழுதெல்லாம் ஆட்சிக்கு வருகிறதோ அப்பொழுதெல்லாம் விவசாயிகளுக்கு எண்ணற்ற பல சலுகைகளை செய்து தந்தவர்தான் நமது முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள். ஏழை மாணவர்கள் கிராமத்தில் படிப்பதற்கு டியூஷன் செல்ல வழியில்லை என்ற காரணத்தினால் 1996 5 மார்க்கு அதிகம் பெற வேண்டும் என்று உத்தரவிட்டார் டாக்டர் கலைஞர் அவர்கள். இப்படி கல்லறையில் கருவிலிருந்து கல்லறை வரைக்கும் எண்ணற்ற சாதனைகளை முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள் செய்துள்ளார். தமிழகத்தில் திராவிட மாடல் ஆட்சி முதல்வர் தளபதியார் அவர்களின் கொள்கையை ஏற்றுதான் இந்த இந்தியாவில் உள்ள அனைத்து முதல்வர்களுமே இந்த திட்டத்தை செயல்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். இதற்கு மரியாதைக்குரிய பாரத பிரதமர் மோடி அவர்களை எதிர்க்கும் தெம்பும் திராணியும் தமிழக முதல்வர் தளபதியார் அவர்களுக்கு மட்டும்தான் உண்டு என்ற நெஞ்சுரத்தோடு இந்த கூட்டத்தின் வாயிலாக கேட்டுக்கொள்கின்றேன். எனவே வர இருக்கின்ற 2026 சட்டமன்ற தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகம் வெல்ல வேண்டும், 200 வெல்வோம், வரலாறு படைப்போம் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.